கிராமத்துல சோறு ஊட்டும் போது,
கிராமத்துல சோறு ஊட்டும் போது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிடு, பூச்சாண்டி வர்றான் புடிச்சு கொடுத்துருவேன் சொல்றாங்களா?
இன்னமும் என்ன சொல்லுவாங்க பிள்ளைகள? இல்லைன்னா சொல்லுவாங்க.
இந்த பூச்சாண்டிங்கிறதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இது திராவிட மண், பெரியார் மண்ணா.
ஆமா.
இங்க வந்து பூச்சாண்டிங்கிறத வெறும் பேய் பிசாசுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க சொல்லல.
ஓஹோ. அப்புறம் என்ன சொன்னாங்க?
அவங்க இன்னைக்கு சொல்றாங்க அதோட அர்த்தம் தமிழ் மக்கள் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
அது என்ன அர்த்தம்னா, 8000 சமணர்களை கழுவிலேத்தி கொன்று சைவத்தை பரப்புவதற்காக சைவ குறவர்கள் ஒரு நாடு முழுக்க வந்தாங்க.
சரி, கொன்னு விட்டு நாடு முழுக்க எப்படி வர்றாங்க சைவ குறவர்கள்?
கோமணம் கட்டிக்கிட்டு, திருநீர்லாம் பூசிக்கிட்டு
கோவணத்தை கட்டிக்கிட்டு, 3 3 லைன்ஸா? ஆஹா.
உள்ள வராங்க.
ஓஹோ.
உள்ள வரும்போது இந்த வள்ளி திருமண நாடகம் பார்த்துருக்கீங்களா?
உள்ள வரும்போது பார்த்திருப்பீங்க.
அதுல நாரதர் வருவார்.
நாரதர் வருவார் வள்ளியம்மன் நாடகத்துல.
அவர் மண்டையில கொண்டையெல்லாம் போட்டிருப்பார்ல.
ஆமா.
எப்போதுமே கோமாளி நம்மால் இந்த புராண கேரக்டர்களை பூரா அடிச்சு அடிச்சு தப்பு தப்பி சப்பு சப்புன்னு அரைஞ்சு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே டிராவல் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா.
அவர் ஒரு நாரதர் வந்தோடனே, என்ட்ரன்ஸுக்கு வந்தோடனே நாரதரை பார்த்து கோமாளி பாடுவார்.
ஓஹோ. எப்படி பாடுவார்?
மண்ட மேல கொண்ட போட்ட சாமியார் ஐயா,
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா. மண்ட மேல
மண்டையில கொண்டைய கிண்டைய போட்டு வந்தா அவன் நம்ம ஆள் இல்லைன்னு நம்ம ஆள் புரிஞ்சு வச்சிருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? கொண்டைய கிண்டைய போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு வந்தாங்கன்னா நம்ம ஆள் இல்லை.
இல்ல.
இப்போ வர்றாங்க சைவக்குறவர்கள். அந்த காலத்துல 8000 சமணர்களை கழுவிலேத்தி கொன்ற பிறகு சைவத்தை பரப்ப வராங்க.
சைவத்தை பரப்புறதுக்கு கோமணத்தை கட்டிக்கிட்டு, ஆமா, பூசிக்கிட்டு என்ன சொல்றாங்க?
கோமணத்தை கட்டிக்கிட்டு பூசிக்கிட்டு. அப்ப சொன்னாங்க மக்கள், சாப்பிடு, இந்தா வர்றான் பூச்சு ஆண்டி.
சாப்பிடு, இல்லைன்னா புடிச்சு கொடுத்துரு.
இது ஆய்வாளர் ஆ சிவசுப்ரமணியம் எழுதியிருக்கிற ஒரு வார்த்தை. அவர் எழுதியிருக்காரு இது ஆராய்ச்சி.
ஆமா, எழுதியிருக்கிறாரு. ஓஹோ.
பூச்சு ஆண்டி வர்றான் புடிச்சு கொடுத்துருவேன்.
ஆமா.